வெற்றியாளர்களுக்கு வணக்கம். நம்ம TNPSC study plan group TNPSC சம்மந்தமான குரூப் 4 சம்மந்தமான வீடியோ பதிவுகளை நம்ம சிலபஸ் வைஸ் பதிவிட்டுட்டு வரோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இராவணக்காவியம் அப்படின்ற அந்த வீடியோ பதிவை நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே போட்ட வீடியோ பதிவுகள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதுவும் இல்லாமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பதிவை பாருங்கள். வாங்க நம்ம வீடியோ பார்க்கலாம். இராவணக்காவியம் இதிலேருந்து ஒரு கேள்வி எப்படின்னா, பொருளில் இருந்து மேக்ஸிமம் கேள்விகள் கேட்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த சிறந்த தொடர்களை பேஸ் பண்ணி நமக்கு கேள்விகளை கேட்டு வராங்க TNPSC யை பொறுத்த வரைக்கும். இந்த இராவண காவியத்தினை பற்றி முழுமையான விளக்கங்களை நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் வாங்க. இராவண காவியத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா புலவர் குழந்தை. அப்போ இராவண காவியத்தை எழுதியவர் யார் அப்படின்னா புலவர் குழந்தை. அப்போ இராவண காவியத்தின் ஆசிரியர் புலவர் குழந்தை. அவர் எங்கே பிறக்கிறாரு அப்படின்னா ஈரோடு மாவட்டம் ஓலவலசு, ஈரோடு மாவட்டத்தில் ஓலவலசு அப்படின்ற பகுதியில் பிறக்கக்கூடியதாக இருக்குது புலவர் குழந்தை. புலவர் குழந்தையினுடைய பெற்றோர்கள் யார் அப்படின்னா முத்துச்சாமி மற்றும் சின்னம்மை. புலவர் குழந்தையினுடைய பெற்றோர் யார்? முத்துச்சாமி மற்றும் சின்னம்மை. ஓகேங்களா? சரி, ரைட். புலவர் குழந்தை என்ன பணியில் இருக்கார் அப்படின்றத பார்ப்போம். பவானி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பல்லாண்டு தமிழாசிரியராக பணியாற்றுகிறார். அப்போ பல ஆண்டுகள் பவானி அரசு மேல்நிலைப் பள்ளியில் தான் ஒரு ஆசிரியராக பணியாற்றுகிறார். என்ன ஆசிரியராக அப்படின்னா தமிழ் ஆசிரியராக. இவருடைய நூல்கள், இந்த நூல்கள்லேருந்து நமக்கு கேள்விகள் வரும். அதனால் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். நூல்கள் என்ன அப்படின்னா திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காருங்க. அப்போ புலவர் குழந்தை திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காரு. யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அப்படின்னா பெரியாரினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாட்களில், எத்தனை நாட்களில்? 25 நாட்களில் உரை எழுதியிருக்காரு. அப்போ ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, இந்த நூலும் ரொம்ப முக்கியம். அப்போ திருக்குறளுக்கு உரை புலவர் குழந்தை எழுதுகிறாரு. பெரியாரினுடைய வேண்டுகோளுக்கிணங்க 25 நாட்கள் அதை முடிக்கக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? அடுத்த நூல் தீரன் சின்னமலை அப்படின்ற ஒரு நூலை எழுதுகிறாரு. தீரன் சின்னமலை. அடுத்து பார்த்தீங்கன்னா கொங்கு வரலாறு, கொங்கு நாட்டினுடைய வரலாறை பற்றி எழுதியவர் புலவர் குழந்தை. நெருஞ்சி பழம் நம்ம நல்லா பார்த்துருப்போம். திருக்குறளில் இருக்கக்கூடிய பழங்கள் வந்து அந்த நெருஞ்சி பழம், அந்த நெருஞ்சி பழம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலை எழுதியிருக்காரு. காமஞ்சரி, அடுத்த நூல் என்னது? காமஞ்சரி. இந்த ஆறாவதாக இருக்கிற நூலை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், தமிழக வரலாறு. தமிழ்நாட்டினுடைய வரலாறை பற்றியும் யார் எழுதியிருக்காரு? புலவர் குழந்தை. நம்ம பார்த்துருப்போம் பவானி பள்ளியில் என்னவா இருந்திருக்காரு, பல ஆண்டுகள் தமிழாசிரியராகவும் இருந்திருக்கார் அப்படின்ற அந்த வாசகத்தை பார்த்துருப்போம். அடுத்து பாருங்கள், யாப்பதிகாரம் மற்றும் தொடையதிகாரத்தை எழுதியவராகவும் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் 30க்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை பாடியுள்ளார். அப்போ எத்தனைக்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை பாடியுள்ளார் அப்படின்னா 30க்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை பாடியவர் யார் அப்படின்னா புலவர் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம ஆசிரியர் குறிப்பை பற்றி பார்த்தோம். இதில் இருக்கக்கூடிய நூல் குறிப்பை பற்றி பார்ப்போம்.
இராவணக்காவியத்தினுடைய பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா ராவணன். ராவணன் அவர் தான் இராவணக்காவியத்தினுடைய பாட்டுடை தலைவன். இது எத்தனாம் நூற்றாண்டில் தோன்றியது அப்படின்னா 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியம். பாஞ்சாலி சபதம் அப்படின்பது என்ன காப்பியம் அப்படின்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம புலவர் குழந்தை எழுதிய இராவணக்காவியத்தை பெரும் காப்பியம்னு சொல்கிறோம். சரிங்களா? சரி, ரைட். இதில் எத்தனை காண்டம் இருக்குது அப்படின்னா 5 காண்டங்கள் உள்ளது. தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிபுரி காண்டம், போர்காண்டம். தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிபுரி காண்டம், போர்க்காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு 5 காண்டங்களை உள்ளது. நமக்கு பாடல் புதிய புத்தகம் 9ஆம் வகுப்பில் கொடுத்துருக்கக்கூடிய பாடல்கள் தமிழக காண்டத்தை சார்ந்த பாடல்களாக இருக்குது. ஓகேங்களா? இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இவருடைய இந்த நூலில் இருக்கக்கூடிய பாடல்கள் என்ன பாவால் எழுதப்பட்டது அப்படின்னா விருத்தாப்பாக்காலில் எழுதப்பட்டது. எத்தனை பாடல்கள் அப்படின்னா 3100 பாடல்கள். அப்போ 5 காண்டங்களையும் 3100 பாடல்களையும் 57 படலங்களையும் கொண்டது. அப்போ எத்தனை படலங்களை கொண்டுள்ளது? 57 படலம். காண்டம் என்பது பெரும்பிரிவும் படலம் என்பது உட்பிரிவையும் குறிக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. அடுத்து TNPSC க்கு ரொம்ப பிடிச்ச ஒன்றுங்க, அந்த நூலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா அண்ணா அவர்கள் சொல்கிறாருங்க, இராவணக்காவியம் காலத்தினுடைய விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல். அப்போ இராவணக்காவியத்தை அவர் என்னன்னு சொல்கிறாரு? காலத்தினுடைய விளைவு, ஆராய்ச்சியினுடைய அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அவர்கள் இராவணக்காவியத்தை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? சரி, ஓகேங்க. இதுதான் இராவணக்காவியம். அதுவும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you to all.